ஃப்ரெண்ட்ஸ், இது நம்ம Logii channel. இன்றைக்கி நம்ம ஈரோடு மாவட்டத்தில் விற்பனைக்கு வந்துள்ள ஒரு இடத்த பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம லோகி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. இந்த இடம் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா சின்னியம்பாளையம் மெயின்லேயே அமைந்துள்ளதுங்க. கிழக்கு மற்றும் மேற்கு பார்த்த சைட்டுங்க. ரெண்டு பக்கமே பார்த்தீங்கன்னா 40 அடி ரோடு ஃபெசிலிட்டி இருக்குங்க. உங்களுக்கு நல்ல ப்ரைம் ஏரியாங்க. நிறைய குடியிருப்புகளுக்கு மத்தியில் தாங்க இந்த இடம் அமைந்துள்ளது. மொத்தம் பார்த்தீங்கன்னா 1690 ஸ்கொயர் ஃபீட் இருக்குங்க. நல்ல லக்ஸரியான வீடு கட்டுற அளவுக்கு உங்களுக்கு இடம் அமைக்கப்பட்டுள்ளதுங்க. இபி ஃபெசிலிட்டி அவைலபிள் இருக்குங்க. ட்ரைனேஜ் வசதி செப்ரேட்டாக உங்களுக்கு அலாட் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஒரு ஒரு சைட்டுக்கு முன்னாடி மரக்கன்றுகள் நடப்பட்டுள்ளதுங்க. இந்த இடத்துலேருந்து பஸ் ஸ்டாப் வாக்கபிள் டிஸ்டன்ஸில் அமைந்துள்ளதுங்க. மேலும் இந்த இடத்த பற்றின தகவல்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா ஸ்க்ரீனில் வர நம்பரை தொடர்பு கொண்டு தெரிஞ்சுக்கலாங்க. Thank you friends.